சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குட் News, தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி இருபது லட்சம் மானியம் தரும் மாநில அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயிகள் மானிய விலையில் விவசாய கருவிகளை வாங்குவதற்கும் அரசு கடனுதவி உள்ளிட்ட உதவிகளை செய்து வருகிறது. அந்த வகையில் இப்போது விவசாயிகள் மானிய விலையில் பவர் வீடர், பவர் ட்ரில்லர் கருவிகளை வாங்குவதற்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் இந்த அறிவிப்பு இப்போது நீலகிரி மாவட்ட விவசாயிகளுக்காக வெளியாகியுள்ளது. நீலகிரி மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டிருக்கும் அந்த அறிவிப்பில் தமிழ்நாடு அரசு வேளாண் உற்பத்தியையும் விவசாயிகளின் நிகர வருமானத்தையும் அதிகரித்திட வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் வேளாண் இயந்திர மயமாக்குதலுக்கான துணை இயக்க திட்டத்தின் செயல்படுத்தி வருகிறது. மேலும் இத்திட்டத்தின் மூலம் விவசாயத்தில் வேலையாட்கள் பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்படுவதோடு குறித்த காலத்தில் பயிர் சாகுபடி செய்திடவும் வழி வகுக்கப்படுகிறது. நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தனிப்பட்ட விவசாயிகளுக்கு மானிய விலையில் பவர் டில்லர் விசைகளை எடுக்கும் கருவி, அதாவது பவர் வீடர் வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் நீலகிரி மாவட்டத்திற்கு தற்காலிக இலக்கீட்டாக பவர் டில்லர் ஐம்பது எண்களும் விசைகளை எடுக்கும் கருவி அதாவது பவர் வீடர் பதினேழு எண்களும் தற்போது ஒதுக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட விவசாயிகளுக்கு மானிய விலையில் பவர் டில்லர் பெற அதிகபட்சமாக ரூபாய் ஒன்று புள்ளி இருபது லட்சம், விசைகளை எடுப்பான்களுக்கு அதிகபட்சமாக ரூபாய் எழுபத்தி ஐயாயிரம் அல்லது கருவியின் மொத்த விலையில் ஐம்பது சதவீதம் இவற்றில் எது குறைவோ அத்தொகை சிறு குறு ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதர விவசாயிகளுக்கு அரசால் நிர்ணயம் செய்யப்பட்ட அதிகபட்ச விலை அல்லது மொத்த விலையில் நாற்பது சதவீதம் இவற்றில் எது குறைவோ அத்தொகை மானியமாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இத்திட்டத்தில் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் பிரிவினை சார்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு அவர்களின் பங்களிப்பு தொகையினை குறைத்து உதவிடும் வகையில் நடைமுறையில் உள்ள ஐம்பது சதவீதம் மானியத்துடன் இருபது சதவீதம் கூடுதல் மானியம் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. பொது பிரிவினை சார்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு நடைமுறையில் உள்ள ஐம்பது சதவீதம் மானியத்துடன் பத்து சதவீதம் கூடுதல் மானியம் விசைகளை எடுக்கும் கருவிக்கு அதாவது பவர் வீடர் வழங்கப்படுகிறது. மேலும் மானிய தொகை போக மீதி தொகையான விவசாயிகளின் பங்களிப்பு தொகைகளை மட்டும் செலுத்த வேண்டும். இத்திட்டத்தில் பயன்பெற விரும்பும் விவசாயிகள் அந்தந்த வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குனர் அலுவலகங்களில் உள்ள வேளாண்மை பொறியியல் துறை உதவி பொறியாளர் அவர்களை தொடர்பு கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் இத்திட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்களை பெற உதகை, கோத்தகிரி, குன்னூர் வட்டார விவசாயிகள் உதவி செயற்பொறியாளர் உதகை அவர்களின் அலைபேசி எண் seven zero one zero three double five nine five four என்ற எண்களில் தொடர்பு கொண்டு பயனடையுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R K News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.